ஆந்திராவுக்கு வந்தேன். ஆந்திராவில் அன்றைக்கி லீவு. ஸோ நம்ம பக்கத்து வீட்டில் இருக்கிற ஒரு அண்ணன் வந்து கல் இறக்குவா பார்த்துவாங்க. அப்படியே காட்டுக்கு கூப்பிட்டு போகலான்னு பார்த்தோம். அங்கே போனால் நம்ம ஊரில் தென்னங்கல் பனங்கல்லாம் உண்டு. பட் இந்த ஈச்ச மர கல், அதான் இந்த பேரிச்சம்பழம் மாதிரி உள்ள மரம், இதில் எப்படி எடுப்பாங்க எப்படி இருக்குன்னு தெரியல. சரி நானும் வாரேன் அப்படின்னு கூட போயாச்சு இன்றைக்கி. ஸோ ஈச்ச மர கல்லை எப்படி இறக்குறாங்கன்னு பார்க்கறதுக்கு காட்டுக்கே வந்தாச்சு. என்ன நம்ம ஊர் தென்னை மரம் பனை மரத்தில் ஏறுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இதில் கால் வச்சு ஏறுறதுக்கு நல்லா திட்டு திட்டாக ஈஸியாக ஏறிடலாம்.